நடக்கிறது, அம்மாடி, இங்க ஆகாது, வலிக்குது, இங்க இங்க எது வலிக்குது, அப்புறம் வாமிட் பண்றது, இப்படி இப்படி பண்றது. பண்ண மாட்டாங்க.
Only acting.
Video பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைம்பர் கொடுத்துறேங்க. ஒரு 4 நாளாக வீடியோ போடலை. ஒரு 3 நாள் சென்னை போயிருந்தேன்னா, நேற்று வந்து வீடியோ எடுக்க ஹாப்பி மூடில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ எடுக்கும்போது இடையிலேயே வந்து எனக்கு உடம்பு முடியாமல் போச்சுங்க. நேற்று ஃபுல்லாக வந்து எனக்கு உடம்பு முடியல. இன்றைக்கி ஓகே. ஆனால் எனக்கு உடம்பு முடியாம போன படுத்த உடனே பிள்ளைகள்ட்ட சொன்னேன், நீங்களே வீடியோ எடுத்து போட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேங்க. பேசிச்சுங்க, குளமளிச்சு. அந்த வீடியோ என்னாலே பார்க்க முடியல. உங்களால் பார்க்க முடியுமா எனக்கு என்ன தெரியல. அதனால் டிஸ்க்ளைமர் கொடுத்துறேன். இதுக்கு மேலே அதுங்க பேசி குளமளிச்ச, தமிழ் பேசி குளமளிச்ச வீடியோ பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுங்க. எப்பா என்னாலேயே வந்து சகிக்க முடியல அவங்க தமிழை. நீங்கள் கேட்டுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, welcome to BMW family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்பதான் தூங்கி நாங்க 6 மணி ஆயிடுச்சு. இப்பதான் ஆமா.
எந்திரிச்சு. அப்பா 3 நாள்
நான் 4 டேஸ்ல இருந்து சென்னையில இருந்தாங்க. இப்பதான் வந்தாங்க. மார்னிங் வந்தாங்க. நாங்க சொல்லிட்டோம், 4 டேஸ் நாங்க வீட்டிலே இருந்து, வீட்டிலே படுக்குது, மொபைல் பார்த்தது, அவ்வளோதான் வேலை.
சாப்பிடுறது, அவ்வளவுதான்.
வேற ஒன்றும் கிடையாது. ஸோ போர் அடிக்குது. அப்பா வந்தனால, அப்பா வந்து ஆமா, நாங்க சொல்லிட்டோம் வெளியே போகலாம், எங்கேயாச்சும் வெளியே போகலாம், சாப்பிடுறதுக்கு இதா இருக்கு.
வந்தாங்க. எங்களால அப்பாவுக்கு உடம்பு சரியா இல்லைன்னா போயிடுச்சு.
ஆமா, ஏன்னா நாங்க சொல்லிட்டோம், எனக்கு சாப்பிடுறதுக்கு ரொம்ப இதாயிடுச்சு, எனக்கு KFC சாப்பிடணும் அது.
வீட்ல இருந்து அம்மா ஒரு கறி செஞ்சாங்க, அது 3 நாள்.
ஆமா, அதே 3 நாள் சாப்பிட்டோம். திரும்பி திரும்பி அதுதான் சாப்பிட்டோம். ஸோ அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க, KFC போகலாம். அங்கே போய் அங்கே சாப்பிடுவோம்னா அப்பாவுக்கு உடம்பு முடியல. முடியல அது.
இல்ல, காலையில நாங்க போகும்போது
ஆமா, ஹாப்பியா போனோம். இன்ட்ரோ எல்லாமே எடுத்து
எடுத்துட்டு போனோம்.
ஆமா, அது இன்ட்ரோ பாருங்க. எல்லா வீடியோஸ் கிளிப்ஸ் எல்லாமே இருக்கு, அதுவும் பாருங்க.
Hi, welcome to BMW family. 2 நாளாக நான் வந்து என்னோடய வேலை விஷயம் வெளியே போயிருந்தனால 2-3 நாள் இடையில வீடியோ வரலைங்க, சாரி. இப்போ இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, கரிஷ்மா ரெடி ஆகிட்டாங்க. வீட்டுக்கு வந்தாலே எங்கேயா சுற்றணும்னு தான் இந்த பிள்ளைய சொல்லுதுங்க.
4 டேஸ்.
வீட்டிலேயே இருந்தோம், எங்கேயுமே போகல.
அதுக்குன்னு வந்த உடனே எனக்கு ஒரு ரெஸ்ட் வேணாமாம்மா. காலைல தான் வந்தேன், அதுக்குள்ளேயே வந்து கிளப்பி போகிறாங்க.
தூங்கிட்டு வந்தீங்களா?
மறுபடியும் துணிமணிலாம் எடுத்து வச்சுக்கிட்டாளுங்க, வச்சுட்டாங்க.
அதெல்லாம் நமக்கு டைம் இல்லை.
மறுபடியும் அந்த துணிமணிலாம் எதுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க?
அதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும், ஃபிட்டிங் எல்லாம் பண்ணணும்.
அதுக்கு போகிறீங்களா?
ஆமாம், டைலர் ஸ்டிச் பண்ணுறதுக்கோசரம் டைம் இல்லைன்னா அதுக்கு சீக்கிரமே இன்னைக்கு கிளம்பணும்.
சரி,
அது கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போகிறீங்க.
ஆமாம்,
உங்கள் மகள்கள்லாம் எங்கே?
வெளியே
டேய் இமான், இங்கே வாடா. இமானுக்கு மண்டையில் முடி லைட்டாக வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? முன்னாடி வளராமல் இருந்துச்சு, இப்போ வந்து வளர்ந்துடுச்சு.
இப்போதான் கொஞ்சம் வந்துச்சு.
அக்கா எங்கடா?
கீழே இருக்காங்க.
கீழே வேலை கொடுத்துருக்கு, நல்ல வேலை கொடுத்துருக்கு நீ கரிஷ்மா. எங்கம்மா யாரையும் காணா?
உள்ள வந்து
இங்கிட்டு வந்துச்சு. என்னம்மா எங்கே சுற்றிட்டு வரியா?
ஆ, நீ கீழே காருக்கு மேட் எல்லாம் போட்டு வரேன்.
எங்கே போயிட்டு வர? ஆ ஆ அப்படியா? எங்கே கிளம்பிட்டீங்க இப்போ நீங்கள்லாம்?
அம்மா இப்ப நாங்க அப்பா லூட்டுஞ்சாங்க.
ஆ என்னது அப்பாவுக்கு லூட்னே தானேக்கா? ஆ இதே வேலையை வச்சுருங்க. பொம்பளை பிள்ளைங்களானே அதான் வேலை. அப்பாவோட பணத்தை எல்லாம் வீணாக்கிறதுக்கு போகிறது போதுங்களாம்.
மைக் மைக் தர.
அதான் அப்பாவை,
இன்னைக்கு வந்தாங்க அப்போ. ஸோ
அதனால் அப்பாவை வந்து லூட்டினேன், கொள்ளையடிக்க போதுங்களா அப்பாவை. இதுதான் பொம்பளை பிள்ளைடா. நீ அப்படிலாம் செய்ய மாட்டலடா.
எனக்கு தான் ட்ரெஸ் வாங்குறதுக்கு.
க்ளோத் வாங்க போதும்.
உனக்கு போகிறோமா?
அவனுக்குதான்.
ஆமாம், இமானுக்கு லாஸ்ட் இமானுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு.
இமானுக்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம். அவங்க ட்ரெஸ்ஸை தைக்க கொடுக்க போகிறோம்.
ஆ, இமான் ஸ்டைல் வரும்.
ப்ளஸ்ஸு வேறு ஏதாச்சும் கிடச்சா வாங்குவோம். ஓகேவா? போமாடா.
போலாம்.
ஓகே. வண்டியில் முட்டிடாம.
வண்டிக்கு வருது.
என் வண்டிக்கு மேலே பார்த்தீங்களா ஸ்டிக்கரை? இன்றைக்கி தான் உங்களுக்கு காட்ட முடியுது. பிரைன் மாஸ்க்னு போட்டு பார்த்தீங்களா?
நம்ம மேலே இருக்கு பிரைன் மாஸ்.
ஆமாம், டாப்பில் இருக்கும். சரி போகலாமா?
ஓகே, போகலாம் சீக்கிரம்.
வாங்க வாங்க. இப்போதான் வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பியிருக்கோங்க. என் மயனுக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் வாங்கலை, எனக்கு வாங்கிட்டேன். நான் சென்னை போயிருந்தேன்னா, ஸோ அங்கேயே வந்து எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். சும்மா சிம்பிளாக தான் எடுத்துருக்கேன் இல்லைம்மா.
ஆமா,
ஒரு 4 சட்டை,
சிம்பிள்.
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 ஆமாம், ஒரு 3-4 சட்டை, 2 டிஷர்ட்டு.
சிம்பிள்.
எவ்வளோ வர சட்டைக்கு?
அதெல்லாம் சொல்லக்கூடாதும்மா, சீக்ரெட்டு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுங்க.
சீக்கிரம்
ஓகேவா?
நாங்க எல்லாரது காஸ்ட்லி இவங்க தான் வாங்கியிருக்காங்க.
ஆ ஆமாம், அதெல்லாம் வந்து கல்யாணத்தில் பார்ப்பீங்க.
அப்பா வாங்கியிருக்காங்க.
அப்புறம் வந்து இமானுக்கு வந்து ஒரு பேண்ட்டு 2 சட்டை வேணுமாப்பா?
அவன் 3 சட்டை 2 பேண்ட் சொல்லியிருக்கான்.
ஆமாம்,
ரெண்டு போதும், ரெண்டு ஷர்ட்டே ஒரு பேண்ட்.
அதை எடுக்கிறோம். அப்புறம் வெளியே இன்றைக்கி ஏதாவது சாப்பிடுவோம். 4 நாளாக வீட்டில் வந்து இருந்திருக்குங்க.
ஆமா.
ஆமா, ஒரே சால் நம்ம செஞ்சு நீ 3 நாள்ல.
ஒரே குழம்பு வச்சு 4 நாள் ஓட்டிடுச்சான்.
ஆமா, அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
அதுவும் வந்து பருப்பானை செஞ்சுட்டு கோழி குழம்புன்னு சொல்லி ஏமாத்திருக்கு பிள்ளைகளை.
ஆமா, தால்
ஆமா.
ஆமாம், பருப்பானத்தில் கறியை தூக்கி போட்டுருச்சுமா.
செஞ்சுட்டு தால்ல ரெண்டு மூணு கறி.
அதே உங்களுக்கு தெரியும். எனக்கு உடம்பு முடியல, அது தெரியாதுல்ல.
அதெல்லாம் தெரியாது, நாட்டாக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
சும்மா நாடகம்.
ஆமா. நாடகம்.
உடம்பு முடியாதவங்க பகல் ஃபுல்லாக படுத்து தூங்குவாங்க.
மார்னிங்
நீ பகல் ஃபுல்லாக வேலையை பார்த்துட்டு நைட்டு முடியலன்னா மறுபடியும் அடுத்த நாளாச்சும்
மார்னிங் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ம்.
நீங்க எங்க போனா எனக்கு வேலை கொடுத்து தான் போவீங்க எப்பவுமே.
இன்னும் வேலை கொடுக்குது.
துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் வண்டி கழுவுறது, அது எல்லாமே வேலை பார்த்துட்டே இருக்கேன் நான்.
துணியை துவைக்கிறதுலாம் வேலை கிடையாது. வாஷிங் மிஷினில் போடுறா, உட்காடுற. அப்படியா?
ஆமா.
சரி, இன்னைக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
போலாமா?
ஓகே, போகலாம்.
ஓகே.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாரு.
இந்த கடைக்கு வந்தோம், லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கடைக்கு வந்தோம். நாங்கள் மொத்த துணியை வந்து 6000 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆனால் அதை ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு தைக்கிறதுக்கு 8500 ரூபா 9000 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஆமா, ஒரு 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 ட்ரெஸ்ஸுக்கு 4500.
வேணவே வேணாம். ஆமாம், அதனால் வேணாம். வீட்லேயே கரிஷ்மா சொல்லிச்சு, நானே தைச்சிக்கிறேன்ட்டு.
ஆமா, நானே தைச்சிக்கிறேன்.
சரி, போகலாமா? கேஎஃப்சிக்கு வந்திருக்கோம். வண்டி பார்க் பண்ணியாச்சு. வாங்கம்மா, சாப்பிட போவோம். சாப்பிட வந்திருக்கோம். ஃபுல் என்ஜாய் பண்ணுங்கம்மா. நல்லா சாப்பிடுங்க, ஓகேவா? இங்கே பாருங்கள் எல்லாரும். உள்ளே இருக்க வரைக்கும் எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. எல்லாத்தையுமே தின்னுச்சு பார்த்தீங்களா? பாருங்க, இந்த எல்லாம் அதான் எல்லாமே சாப்பிட்டது நம்ம தான்.
எல்லாமே அவ்வளோ நபதான் எல்லாமே காலி பண்ணு.
மெகக்கும் சாப்பிட்டுச்சு. எல்லாத்தையும் விட அதிகமாக சாப்பிட்டது தான்.
இப்போ வேணுமா? இப்போ ஒன்று ஒரு பீஸு
அதெல்லாம் சாப்பிட்ரும், அதெல்லாம் சாப்பிட்ரும். கூட வாங்கிருமா,
இதா
அக்கோ.
வாங்கிடு வாங்கிடு, அவ்வளோதான்.
ஹாவோ.
விட்டுறதா, இந்த சான்ஸ் மறுபடியும் கிடைக்காது.
ஏய், எனக்கு வேணும்.
பார்த்தியா? கிடைக்காது. சாப்பிட்டு வந்துருச்சோம். 1500 ரூபாய்க்கு கேஎஃப்சி முழுங்கிட்டு உட்காந்துருக்குங்க.
ஆயிரத்தியா?
ஆ, அப்புறம் என்ன?
1500.
1000.
1500.
ஆ, 1900 ரூபாய்க்கு முழுங்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
சாப்பாடுக்கு செலவு பண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க.
எப்போ எப்போ சாப்பிடுதெல்லாம்
ஆ, எப்போ எப்போ சாப்பிட்றதா?
கேஎஃப்சி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏம்மா, அவங்க வீடியோ பார்க்க எல்லாமே திங்கிற வீடியோ மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கேஎஃப்சி நிறைய நாள் ஆச்சு.
கேஎஃப்சி ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
அப்படியா?
சாப்பிடவே இல்லை.
1000 ரூபா சாப்பிட்டா பிரச்சனை இல்லைல்ல? Right.
நான் சாப்பிட்டு.
Note this point, note this point.
4 days வீட்டில்.
எனக்கு கோட்டு வாங்க சொல்கிறாங்க கரிஷ்மா, கல்யாணத்துக்கு போல. அதனால் டிஸ்கவுண்ட் 360 அப்படின்ற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே ஆல்ரெடி நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் எடுப்போம் துணி. ஸோ இங்கே வந்திருக்கோம். போமா, கோட்டு பார்ப்போம். இங்கே எதிர்பார்த்தது கிடைக்கல, அதனால் ரிட்டர்ன் போகிறோம். டைட்டாக இருக்குது பாருங்கள். இமானுக்கு வாங்கியாச்சு. இந்தா, நீ வாங்கிட்டு வா, நான் போகிறேன்.
இப்போ அது கிளிப்பு நீங்க பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டீங்களா?
ஸோ அது கிளிப்பு அது சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அப்புறமா இமானுக்கு ஷாப்பிங் பண்ண நாங்கள் எல்லாம் போனோம்.
சாப்பிட்டுட்டு முடிச்சு அப்புறம் இமனுக்கு போனோம். இது மேரேஜுக்கு ஷாப்பிங் இமானுக்கு முடியல, அதுக்கு
ஷாப்பிங் ஆமாம், இமானுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டோம்.
அப்புறம்
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
வீட்டுக்கு வந்தாங்க.
ஏன்னா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஆமா.
உடம்பு முடியல.
ஆமா, முடியல.
முடியல.
ஆமா,
எனக்கு தெரியும், கண்டினியூஸா பேச முடியல எனக்கு தமிழ்.
நிறைய ஷாப்பிங் பெண்டிங் இருந்துச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுனா எனக்கு வரும், எல்லாமே டீட்டெயில்ஸா பேச எனக்கு தெரியாது.
அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆமா,
ஆமா
கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு ஷாப்பிங். அப்பா சொல்லிட்டாங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை
ஷாப்பிங் கொஞ்சம் நிறைய பெண்டிங் இருந்துச்சு. 12 ஓ கிளாக்கு போனோம் ஆமா, 1 3 ஓ கிளாக்கு திரும்பி வந்துட்டோம்.
போகணும். 1 ஓ கிளாக்கு
இல்லைன்னா நாங்கள் ஃபுல் டே ஷாப்பிங் பண்ணுங்க.
ஆமா, இயரிங்ஸ் எல்லாம்
அப்பாவுக்கு முடியலன்னா.
அது ஜூஸ் ஜூஸ் எடுத்துட்டாங்க.
ஆமா, இயரிங்ஸ், மேக்கப் திங்ஸ் எல்லாமே.
அது என்ன
ஆமா, இந்த ஜூஸ்
பதனி நம்ம சொல்றது பதனியா, ஏன்னா எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு.
பதனி. பதனி எடுத்து குடிச்சிட்டு இங்க வீட்டுக்கு வந்து படுத்துக்காங்க
ஆமா, இங்க வந்து இங்க படுத்தாங்க.
படுத்துட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆமா, வெளியே நல்லா காத்து வருது.
படுத்திருக்காங்க.
இங்க பாருங்க, நம்ம வீட்டு உள்ளவே காத்து வருதெல்லாம் பாருங்க, எவ்வளோ
நல்லா காத்து வருது வெளியே. ஆ,
4
அழகா
டோர் எல்லாமே க்ளோஸ்
மணி
காத்து வருது.
பண்ணிட்டு வைக்க.
அப்புறமா ஸ்டார்ட் ஆகுது காத்து.
ஆமா, 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுது இங்க.
இமான் வந்து அப்பாவுக்கு கால்.
இமான் ரொம்ப ஹாப்பியா இருக்கா. இமான் நல்லா, இமான் இமானுக்கு நிறைய துணி வாங்கியிருக்கோம், அது காமிக்கும்.
ஆமா.
ஆமா,
அப்புறமா காமிக்கலாம்.
பேசி காமிக்கிறது.
அப்பா அப்பா
அப்பா
வீடியோ வீடியோ
அப்பா.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எடுங்கம்மா, வீடியோ எடுங்க. நாளையிலேருந்து நான் பேசுகிறேன்.
நாளைந்தா.
நாளைக்கு நான் பேசுகிறேம்மா வீடியோவில்.
ஓகே, இப்ப தூங்குறீங்களா?
வயிறு சரியில்லை.
வயிறு சரியில்லை
ஆ.
ஓகே, அது சாப்பாடு எல்லாமே வெளியே சாப்பாடு சாப்பிட்டு அதனால
அவருக்கு. 4 டேஸ் சென்னையில் சாப்பாடெல்லாம்
இன்னைக்கு
ஃபுட்
சாப்பிட்டனால.
கேஎஃப்சி சாப்பிட்டு ஆயிடுச்சு.
பாய்சன்.
நான் உங்களுக்கு
ஆ, கேஎஃப்சி எல்லாமே
ஆமாம், அவருக்கு கேஎஃப்சி பிடிக்காது அவருக்கு.
பிடிக்காத
நமக்காண்டி அவர் சாப்பிட்டாங்க.
பிடிக்கும் பிடிக்கும்.
சாப்பிட்டாங்க.
அது இது டைஜஸ்ட் ஆகாது அது சாப்பிட்டு.
ஆமாம், அவருக்கு இது ஆயிடுச்சு,
இமானு ட்ரெஸ் காமி, ட்ரெஸ் கொண்டு வா.
கொண்டு வா, ட்ரெஸ் கொண்டு வா. இங்க
அவங்க முடியல.
Jump jump, yes, good boy.
okay,
அது உடஞ்சிடுச்சு பேக்கெட்.
கேட்ட இங்கே வா, முன்னாடி வா.
இங்க வா, இங்க வா.
நான் காட்டுறேன்.
சரி,
நீ காட்டு, இங்க காட்டு.
எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு.
இமானுக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கிட்டோம்.
இதான்
இமான் ரொம்ப ஹாப்பி.
வேணாம், இருக்கட்டும்.
அங்க நான் பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் இது பேண்ட். இது பேண்ட் பாருங்க.
ஒரு பேண்ட் தூரம்
தூரு
இது பேண்ட் பாருங்க.
நல்லா இருக்கு.
Black pant,
black பேண்ட்.
pant எதுக்கு உனக்கு? நீ லுங்கியே கெட்ட போற.
ஆமா, பிளாக் பேண்ட். அப்புறம் next black shirt, same
பிளாக்கா grey
T shirt.
shirt, T shirt.
T-shirt.
அப்பா மாதிரி.
பாருங்க, அப்பா மாதிரி. அப்பா கிட்ட இது இருக்கு.
க்ரீம் கலர்ல இருக்கு.
சேம் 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 போடுவாங்க. நாங்க ரெண்டு.
இந்த மாதிரி கிரீன் கலர் கலர்ல இருக்கா?
ஆமா.
அப்பா கிட்ட க்ரீம் கலரு, இமான் கிட்ட பிளாக் கலரு.
ஆ, இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு பிளாக் கலர்.
இன்னொன்று பிளாக்.
இமானுக்கும் அப்பாவுக்கும் ரெண்டு பேரும் பிளாக் பிளாக்கே
ஆமா,
இது இப்போ பாருங்க,
பிடிக்கும்.
இது ஹூடி டைப்.
முடி type, black shirt,
முடி type.
நல்லா இருக்குது.
T shirt, shirt ரெண்டுமே.
இப்போ நெக்ஸ்ட் ஒயிட் கலர்.
இது
இது
இது யார் சாய்ஸ் பண்ணது இமான்?
டிஷர்ட்.
இத ஆமா.
ஆமாம்.
இது ரெண்டு அப்பாவோட சாய்ஸ், அது மூணு இது அம்மாவோட சாய்ஸ்.
ஆமா, இது இது பேண்ட்.
இது நான் சாய்ஸ், இது நான் சாய்ஸ்.
ஆமா, இப்போ இது
இது
இன்னொன்று இருக்கு பிளாக் கலர்.
எவ்வளோ ஷாப்பிங் இமானுக்கு.
பிளாக்கா?
ஓ, பிளாக் பாருங்க, எவ்வளோ பிளாக் இருக்கு. மூணு பிளாக் இருக்கு.
இமானோட favourite colour black.
Iman favourite colour, அப்பா ஃபேவரட் கலர், அம்மா ஃபேவரட் கலர் எல்லாம்
வா, அம்மா ஃபேவரட் கலர் பிளாக்.
பிளாக். நான்
பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா.
எனக்கு பிடிச்சிச்ச க்ளோத் இதுதான்.
பிளாக்கா?
எந்த இதா?
இதான்.
ஆ, அது
அது
இது
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
இது பிளாக்.
இதுக்குள்ள இது என்ன பனியன் என்ன க்ளோத் எல்லாம் அது
பனியன் வேணும், அப்படியே போடணும் அது.
அப்படி
அப்படியே போடணும்.
போட்டுதுன்னா ஸ்டைல் மாதிரி தெரியும், நல்லா இருக்கும்.
பனியன்லெஸ் போடு, நல்லா இருக்கும்.
ஆமா,
உள்ள எல்லாம் பாடி எல்லாம் தெரியும்.
மேக் இன்னைக்கு ஷூ வாங்கியிருக்காரு.
இல்லைன்னா இவருக்கு உடம்பு இல்லை.
நான் ஒரு ஷூ வாங்கிட்டேன்.
ஒயிட் வேணும்னா இது பண்ணிட்டே இருந்தா.
இப்போ இன்னைக்கு ஷூ வாங்கிருக்கிறோம். கீழே இருக்கு, சைடில் கீழே இருக்கு.
நான் ஒயிட் வாங்கிட்டு சொல்லிட்டேன் அம்மா கிட்ட, அம்மா வேணாம் சொல்லிட்டேன்.
இதே போதும் உனக்கு.
ஒயிட் வாங்கினா அவ கழுவ
இது வந்து க்ரீம் கலர்
அழுக்காயிரும். இது நல்லா இருக்கு.
மாட்டா.
நல்லா இருக்கு.
400 எல்லாம் 400 மேக்ஸ்ல வாங்கிருக்கோம்.
க்ரீம் தான். 400க்கு கம்மியான கிடைச்சிச்சு.
நல்லா நிறைய வீட்டில் இருக்கு, ஆனால் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்ல.
இப்பவே அழுக்காயிடுச்சு பாரு, அழுக்காயிடுச்சு.
எனக்கு என்கிட்ட செருப்பு நிறைய இல்லை, டெய்லி யூஸ் போடுறது இல்லை. அது வந்த டெய்லி யூஸ்னா வெளியே போகிறதுக்கு வேணும்.
இது டெய்லி யூஸ்க்கா எனக்கு?
வெளியே நல்லா கிளைமேட்டா இருக்கு.
வெளியே நல்லா இது காத்து வருது, போய் பார்க்கலாமா?
வாங்க.
பார்க்கலாம்.
வாவ், சூப்பரா இருக்கு கிளைமேட்.
காத்து வருது.
இந்த ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டேன்.
ஆரஞ்சு ஆரஞ்சா இருக்கு ஸ்கை.
எவ்வளோ அழகா காற்று.
நல்லா இருக்கு. வெதர் பாரு, மேலே பாரு, அழகா இருக்கு.
மேலே போனா நல்லா வியூ வரும். மேலே போனா நல்லா வியூ வரும்.
மேலே வேணாம், ரொம்ப காத்து வருது மேலே.
மேலே போனா ஆமா,
போயிடலாம்.
வீடியோ முடிக்கலாமா?
உள்ள போய் அப்பா கிட்ட பேச. ஆமா,
இயரிங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இருக்கு.
மேக்கப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்குது.
ஆமா, லிப் கிளாஸ் வேணும்.
அதெல்லாம் வாங்குவோம்மா. வயிறு வலிக்குது. இப்போ வீடியோ அமர்த்துற போது வாந்தி எடுக்கணும். வாந்தி எடுத்தால் எல்லாம் சரியாக போயிடும்.
அப்ப நல்லா உங்களுக்கு வாந்தி எடுத்தா நல்லா இருக்கும்.
இமான் அது க்ளோஸ்.
2 நாள் அம்மாக்கு இருந்துச்சு. இவங்க சென்னை போனாங்கல்ல, அவங்க இது வாமிட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா, வீடியோ எல்லாமே இருக்க முடியல 2 டேஸ். ஏன்னா அப்பா இல்ல.
அப்ப இல்லாம எனக்கு ரொம்ப முடியாம போச்சு.
நம்ம 2 டேஸ்
அவங்க நைட்டுக்கு வாந்தி இருக்குது, மார்னிங் எல்லாம் வேலை பார்க்குறது, காரெல்லாம் நைட்டு எங்களுக்கு இது பண்றது.
மார்னிங் எல்லாம் வேலை பார்க்குறது அல்ல இமான்.
டார்ச்சர் பண்ண.
ஆமா.
யாரு?
நீங்க.
ஆ, அது இல்லாம இங்க பாருங்க, நான் 9 மந்த் வயிறில் வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன இருக்கும்போது தூங்க இல்லை. ஆ.
யார் சொன்னா எங்களுக்கு கஷ்டப்படுறது?
தூங்கவே இல்லை. ஆ.
யார் சொன்னா? நான் சொன்னேன்? இல்ல இல்ல.
இல்லை இல்லை, எவ்வளோ பெருசாக வரைக்கும் நான் பார்த்தேன்ல. ஒரு நாள் 2 டேஸ் இவர் இல்லாமல் 2 டேஸ் எனக்கு பார்க்க முடியல.
அவங்க ஹாஸ்பிட்டல் போலனா நில்லு, மை போல்து ஹாஸ்பிட்டல் போயிங்க கிளம்புங்கன்னா கிளம்ப மாட்டாங்க.
நைட் அழுதுட்டே இருக்கா. இல்ல.
நான் புர்கா எடுத்து கொடுத்தேன்.
யார்? யார்கிட்ட போவது? அப்பா இல்லை, யாருமே இல்லை.
அங்கே தமிழ் வகர் இருக்காங்க.
நான் சொல்றேன். ஏன்னா நான் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டு வேலை, வெசல் வாஷிங், குக்கிங் எல்லாமே நானே பண்றது. தால் அப்புறமா ரைஸ் எல்லாமே நான் பண்றேன்.
तारीफ करने कैमरा.
ஆமா, இதெல்லாம் பொய் சொல்றது எல்லாமே நான் பண்ணி நீ இது பண்ண தாளிக்கிறது என்ன बघारने का क्या बोलना मालूम नहीं है.
ஆஹா, நானே பண்ணேன். ஏன்னா ரைஸ் எனக்கு பண்ண முடியல. ஏன்னா குக்கர்ல யார நான் பண்ணுவேன், அதனால பண்ண முடியல. வெசல் வாஷிங் எல்லாமே நான் பண்றேன். நீங்க ஓன்லி ஸ்லீப்பிங்.
ஸ்லீப்பிங்.
And washing.
உடம்பு முடியலன்னா ஸ்லீப்பிங் பண்ணிட்டேன்ல, அவ்வளவுதானா? அது காலையில
காலையில நீங்க கீழே போடுறது வேற வேற.
இங்க உட்காரு, இங்க உட்காரு, என்ன பேசு, உட்காரு, இங்க உட்காரு.
வேற ஒர்க் எல்லாமே பாக்குறது.
கார் வாஷ்.
மார்னிங், ஆமா, கார்
மேட் எல்லாம் இது பண்ண.
கார் வாஷ் நேத்து நான் சாயங்காலம் பண்ணது.
ஆமா.
எல்லாமே ஃபினிஷ் ஆயிருந்துச்சு.
நேத்து நைட்டு நீங்க என்ன பண்ண தெரியும் இல்ல?
ஆ?
கொஞ்ச நேரம் படுக்கிறது, அப்புறமா எந்திரிச்சு வாமிட்.
எனக்கு வாமிட் வரும்போது இவಳು திட்டுறது எனக்கு.
ஆமா, ஹாஸ்பிட்டல்.
திட்டுறது. அம்மாக்கு யாருமே அம்மாக்கு யாருமே திட்டுவாங்களா? யாரு சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டல் போலாம்.
அம்மாக்கு இவಳು திட்டுறது.
நில்லுங்க.
நீங்க நீ நாடக் பண்ண வேணாம், அப்படி எப்படி சொல்லுவாங்க?
9 o'clock ஆயிடுச்சு. 9 o'clock இருந்துச்சு. நான் சொன்னேன், வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம். அப்புறமா 1 o'clock ஆயிடுச்சு. நான் எங்களுக்கு போக முடியல, அப்பா இல்லை. இப்ப அங்கே தமிழ் லோகர் அங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட காடியில போலாம் வாங்க, 9 o'clock ஆயிடுச்சு, போலாம் போலாம் சொல்லிட்டு.
வந்து திட்டுறது கிடையாது.
அவங்க ரெடியே இல்லை போறதுக்கு. வேணாம் வேணாம்.
இது திட்டுறது கிடையாது.
நான் தூங்குறேன்,
இது வந்து நாங்க கேர் பண்றது.
ஆமா, அது கேர்.
நீங்க நைட் எல்லாமே தூங்கும் போது ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஆமா, அப்பா கிடையாது, யாரும் கிடையாது.
நாங்க என்ன பண்றது? அதுக்கு நான் சொல்றது
9 o'clock ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
இவளு ரொம்ப எனக்கு டார்ச்சர் பண்ணது. ஏன்னா நாடக் பண்ண வேணாம், அம்மா எந்திரிங்க, அம்மா எந்திரிங்க, நாடக் வேணாம், நாடக் வேணாம்.
அவங்க அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, படுக்கிறது. அம்மாடி, இங்க ஆகாது.
வலிக்குது, இங்க இங்க எது வலிக்குது, அப்புறம் வாமிட் பண்றது, இப்படி இப்படி பண்றது. நான்
வாமிட் பண்ண மாட்டீங்க, ஓன்லி ஆக்டிங்.
ஆக்டிங். ஆமா, உங்களுக்கு இப்ப தெரியும். ஆமா.
ஜா நாடகம்.
பாருங்க, இப்பவும் நாடகம்னா.
சரி, வீடியோ
இப்ப பாருங்க, இப்ப இவர்
அதாவது மைக்கை கொண்டாமா.
ஆமா.
இதுங்க என்ன பேசுச்சுன்னு உங்களுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. எனக்கு ஹிந்தியில் ஆல்ரெடி சொல்லிட்டனால எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. நான் ஒரு நாள் பேசாட்டி எப்படிலாம் கொலமளிக்கிறாங்க பாரு தமிழை. உங்களுக்கு ஏதாச்சும் புரிஞ்சிச்சா இல்லையன்றதை கமெண்ட் பண்ணுங்கப்பா. சத்தியமாக புரிய சான்ஸ் கிடையாது.
புரியுது.
கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. என்ன சொல்லுச்சு, என்ன சொல்லுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
பண்ணுங்க.
ஓகேவா?
எனக்கு
நான் நாளைக்கு இன்ஷால்லா நல்லா ஆயிடுவேன். அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் பொறுத்துக்குங்கப்பா. ஓகேவா? என்னமோ கொலை முழிச்சிட்டாருங்க. சரி வைங்க, பாய் சொல்லிருங்கம்மா எல்லாரும்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஓகே, பாய். எல்லாத்தையும் பண்ணுங்க.
பாய்.